தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற சைக்கிள் பேரணியில் இளைஞர்களுடன் சேர்ந்து மாவட்ட ஆட்சியரும் சைக்கிள் ஓட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். 16வது தேசிய வாக்காளர் தினம் இன்று நாடு முழுவதும் கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு வாக்கு செலுத்துவதின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடம் கொண்டு செலுத்தும் விதமாக கோவையில் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இந்த சைக்கிள் பேரணியை கோவை மாவட்ட ஆட்சித் தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து துணை ஆட்சியர் பிரசாந்த் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் இணைந்து ஆட்சியர் பவன்குமாரும் சைக்கிள் ஓட்டி பேரணியில் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பேரணியில் பங்கேற்ற சைக்கிள் வீரர்கள் இந்திய ஜனநாயகத்தின் இதயத்தில் குடிமகன், எனது இந்தியா எனது வாக்கு, நான் பாரதம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி நகரம் முழுவதும் உலா வந்தனர். கலெக்டர் அலுவலகத்தில் துவங்கிய இந்த சைக்கிள் பேரணி காந்தி பார்க், GCD கல்லூரி வழியாக காந்திபுரம் 100 அடி சாலை, பந்தய சாலை உள்ளிட்ட பகுதிகளைச் சுற்றி மீண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை வந்தடைந்தது. சுமார் 20 கிலோ மீட்டர் சுற்றளவில் நடைபெற்ற இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட சைக்கிள் வீரர்கள் பங்கேற்றனர். இதுகுறித்து சமூக ஆர்வலரும் சைக்கிள் வீரருமான விஷ்ணு பேசுகையில், கோவையில் கடந்த 2 தேர்தல்களில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைவாக இருந்தது. சமீபத்தில் நடைபெற்ற தேர்தலில் 58% வாக்குகள் மட்டுமே பதிவாகின. இனி வரும் தேர்தலில் இந்த நிலை மாறி 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடத்தப்பட்டது. ஜனநாயகத்தில் வாக்கு என்பது மிக முக்கியமான ஆயுதம். முதல் தலைமுறை வாக்காளர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் வாக்களித்து ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
வணக்கங்க, என் பேர் விஷ்ணு. இன்னைக்கு வந்து 16வது நேஷ்னல் ஓட்டர்ஸ் டேங்க. ஜனவரி 25th. இன்னைக்கு வந்து 16th year national voters day. இன்னைக்கு வந்து ஒரு சைக்கிளிங் ரேலி பண்ணோம். Initiated by collector, Coimbatore collector Pavankumar sir and assistant collector doctor பிரசாந்த்ங்க. இதை வந்து தொடங்கி வச்சது கலெக்டர் ஆரம்பிச்சு வச்சாருங்க. அவர் கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக ஒரு 20 கிலோமீட்டர்ஸும் பண்ணாங்க. அவேர்னஸ், மக்கள் அவேர்னஸ்க்காக நம்ம இந்த ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க. 100% ஓட்டுக்காக we done cycling awareness ரைடுங்க.
ஏன் 100% ஓட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னா 2021 சரி 24லயும் சரி கோயம்புத்தூரில் 58% தான் ஓட்டு பதிவாக இருக்குதுங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம ஒரு 100 அட்லீஸ்ட் ஒரு 90 to 100% வந்தால் நம்ம ஃபஸ்ட்டு ஓட்டர்ஸ்க்கு, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கு it will be good இனிஷியேட்டிவ்ங்க.
Rally எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி?
இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ், அப்படியே நம்ம Gandhi park, GCT, 100 feet road, race course and back ended at collectors ஆஃபீஸுங்க.
எவ்வளோ பேர் பங்கேற்றாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் கலந்துட்டாங்க சைக்கிளிங்.
ஓட்டு ஏன் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு வந்து இன்னைக்கு நம்மளுக்கு உரிமைங்கிறது ஓட்டு உரிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம வேஸ்ட், நிறைய பேர் வேஸ்ட் பண்ணி வீட்டில் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அவர் லீவில் வெளியே போயிடுறாங்க. அதை ஓட்டு போடுங்கிறது என்ன தாழ்மையான வேண்டுகோளுங்க எல்லாத்துக்கும். ஓகே.